அனைவருக்கும் வணக்கம்ங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தெட்டு சென்ட்டுங்க. இருபத்தெட்டு சென்ட் இடம். ஒரு சென்ட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கவுந்தப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் ரொம்ப நியர்லேயே இருக்குதுங்க. இந்த பவானி பை பவானி போகிற பைபாஸ் ரோடுங்க. பாருங்கள், மெயின் பைபாஸு. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப நியராக இருக்குது. நான் உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பையும் காட்டுறேன். எக்ஸாக்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு சென்ட்டுங்க. அற்புதமான இடம். சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிறது வந்து ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாரு. நெகோசியேஷன் உடன்கரையினா நெகோசியேஷன் பேசிக்கலாம், சிட்டிங்கில் உட்காந்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. பக்கத்தாண்டெல்லாம் வந்து குடியிருப்புக்குள்ள இருக்காங்க, வீட்டில் எல்லாம் வீடெல்லாம் இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. மெயின் பைபாஸ்லேயே இருக்குங்க. அருமையான இடம். இருபத்தெட்டு சென்ட்டு. நம்ம இன்னைக்கு பைபாஸையும் நான் காட்டிடுறேன். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு சென்ட்டு மூணு பிட்டாக இருக்குது. மூணு இதையுமே தனித்தனியாக கிரை பண்ணி கொடுத்துடலான்ட்டாங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட் இடமுங்க இது. பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட் இடம், மூணு டாக்குமெண்ட்டாக இருக்குது. இந்த இருபத்தெட்டு சென்ட் தனி டாக்குமெண்ட்டு, ஐம்பத்தி நாலு சென்ட் தனி டாக்குமெண்ட்டு, ஐம்பத்தி ஏழு சென்ட் தனி டாக்குமெண்ட்டுங்க. இந்த இடம் இருபத்தெட்டு சென்ட் பார்த்துட்டிங்கன்னா நம்ம பவானி பைபாஸ் ரோட்டு மேலேயே இருக்குது. அருமையான இடம். நம்ம பைபாஸ் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்ப்போம். வணக்கங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவானி பைபாஸு. எக்ஸாக்டாக அதை நம்ம பார்க்குறோம். அந்த ஸ்கூட்டி வர இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்புங்க. பவானி பைபாஸு பாருங்க. நம்ம பார்க்குற இருபத்தெட்டு சென்ட் இடம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். தார் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது அடி இருக்குது. இது அந்த இடம். ரோடு ஹைட் பண்ணுறதுனால இடம் வந்து குழியாக தெரியுதுங்க. நான் அருமையான இடம். கீழே தான் பார்க்கிங் மாதிரி கீழே பண்ணிவிட்டு மேலே வீடாக கட்டுற மாதிரி தான் சூப்பரான இடங்க. ஒரு கமர்ஷியல் பர்பஸும் போடலாம். கீழே பார்க்கிங் போட்டு மேலே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கடை கட்டி விட்றதுக்கு அருமையான இடம். இந்த இடம் எக்ஸாக்டாக கவுந்தப்பாடிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் நியராக இருக்குது. மொத்தம் இந்த இடத்தோட டாக்குமெண்ட் வந்து மூணு டாக்குமெண்ட்டாக இருக்குது. ஒன்று இருபத்தெட்டு, ஒன்று ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தேழுங்க. மூணு பிட்டாவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா தனித்தனியாக பிரித்து தந்துடலாங்கிறாங்க. இந்த இடம் இரு இருபத்தெட்டு சென்ட் தான். இந்த இடத்துக்கு லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு சொன்ன மாதிரி தான் ரெண்டரை லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க சென்ட்டுக்கு. உடன்கரையை செய்கிற பட்சத்தில் நெகோசியேஷன் அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.